என்று சில பேர் சொல்லுவார்கள். சொல்றது அதுவே ஒரு இயக்கம் தான். இயக்கம் என்றால் என்ன? ஒரு கருத்தை தனித்து சொல்லாமல் ஒரு கூட்ட அமைப்பை உண்டாக்கி கொண்டு அதுக்கு ஒரு கொள்கையை வகுத்து கொண்டு அதுக்கு ஒரு நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவதற்கு பெயர் தான் இயக்கம். இயக்கமே இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க யாரு? அவங்க ஒரு குழுவா இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு தலைவர் இருப்பாரு, அவங்களுக்கு சில பாலிசி வச்சிருப்பாங்க, அதான் இயக்கம். இயக்கம் இல்லை என்பது ஒரு இயக்கம். அப்ப இயக்கம் என்னன்னு முதல்ல நினைக்கிறேன்னு, தனித்து அவன் அவன் இண்டிவிஜுவலாக செயல்பட்டான்னு சொன்னா அதுக்கு பேர் இயக்கம் இல்லைங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து கூட்டு முயற்சியில ஒரு கொள்கையோ ஒரு வழிமுறை வகுத்து கொண்டு செஞ்சார்களே ஆனால் அதுக்கு பேர் இயக்கம். இந்த இயக்கம் என்பது Islam த்துல கூடுமா கூடாதா அப்படிங்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த கேள்விக்கெல்லாம் ஒரு அடிப்படை இருக்குதுங்க. என்ன அடிப்படைன்னா, Islam மார்க்கத்தை வந்து அதை அணுகிற முறையை நம்ம ஒன்னும் சரியா புரிஞ்சுக்கல. அதான் அந்த கேள்விக்கெல்லாம் காரணம். Islam த்தை பொறுத்த வரைக்கும்ங்க, இஸ்லாமிய அந்த காரியங்கள் வந்து ரெண்டா வந்து Islam நமக்கு பிரிச்சு தருகிறது. ஒண்ணு வந்து இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள் தொடர்புடைய காரியங்கள். இன்னொன்று வந்து நிர்வாக ரீதியாக உலக விஷயங்களுக்காக நம்ம செய்து கொள்ளக்கூடிய காரியங்கள். இப்ப நான் கேட்கிறேன், ரசூலுல்லாஹ் காலத்துல மைக்கு வச்சு Bayan பண்ணல, இப்ப நம்ம மைக்கு வச்சு Bayan பண்றோம். ஒருவர் நம்ம இடத்துல கேட்கிறார், ரசூலுல்லாஹ் என்னைக்காவது மைக்கு வச்சு பண்ணிருக்கிறாங்களா? மைக்கு வச்சு நீங்க பண்றீங்கள, இது சரியான்னு கேட்டா மைக்கு வச்சு பண்ணலாம்னு ஒரு ஆயத்தை நம்ம காட்ட இயலுமா? காட்ட இயலாது. மைக்கு வச்சு பண்ணக்கூடாது காட்ட இயலுமா? அதுவும் காட்ட இயலாது. இது என்ன? இது நம்முடைய வசதிக்கு செய்து கொண்ட காரியம். தொழுவது மறுமைக்கு செய்து கொள்ளக்கூடிய காரியம். இந்த நன்மை கிடைக்கும், இந்த தஸ்பீஹ் செய்தால் இன்னது கிடைக்கும், இந்த திக்ர் செய்தால் இன்னது கிடைக்கும், இதெல்லாம் வந்து மறுமையுடைய நன்மைக்கு செய்யற காரியம். சரி, இப்ப நம்ம பள்ளிவாசல் கட்டுறோம். ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து இப்ப காங்கிரீட் இரும்புலாம் போட்டு இப்படி 3 மாடி 7 மாடி 30 மாடி எல்லாம் போட்டு கட்டணம் கட்டினாங்களா? இப்படியா பள்ளிவாசல் இருந்துச்சு? வெறும் மணல் தரை தான் இருந்துச்சு. மேல தட்டுப்பந்தல் போட்டிருந்தாங்க. மழை பெஞ்சா கீழே எல்லாம் ஒழுவும். மழை காலத்துல சஜிதாவுல நெத்தி எல்லாம் சேரா போயிடும். ரசூலுல்லாஹ் நெத்தியில சேர் படிஞ்சா நாங்க பார்த்தோம். எங்கிற வெயில் நேரத்துல சூடு தாங்காம அந்த துணி இருக்குல்ல போர்வை, அதையே இப்படி போட்டு அதுக்கு மேல நாங்க சஜிதா செய்வோம், நெத்தியில சூடு படக்கூடாதுங்கிறதுக்கு. அப்படியா இப்ப பள்ளிவாசல் இருக்குது? இந்த மாதிரி பள்ளிவாசல் கட்டலாமான்னு கேட்டா ரசூலுல்லாஹ் கட்டினாங்கன்னு காட்ட இயலுமா?
இந்த மெட்டீரியல் அப்ப இல்ல. இந்த காங்கிரீட்டுகள், இந்த மாதிரி இரும்பு, இந்த மாதிரி ஜல்லி, இந்த டெக்னாலஜி அன்னைக்கு இல்ல. ஆனால் நம்ம பள்ளிவாசல கட்டுறோம். அப்ப இந்த கிரவுண்ட்ல நம்ம பார்க்கணும்னு வந்துட்டோம்னு சொன்னா வாட்சி கட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஏன்? ரசூலுல்லாஹ் வாட்சி கட்டிக்கிட்டா இருந்தாங்க. சூரியனை பார்த்தானே நான் டயத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. நம்மளும் சூரியனை பார்த்து டயத்தை சொல்லிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தானே. அப்ப வந்து நம்ம கார் பஸ்ல போகலாமான்னு அது கூட கொஸ்டின் ஆகும். ஏன் ரசூலுல்லாஹ் என்ன ஒட்டகத்துல போனாங்க? நம்ம ராஜஸ்தான்ல இருந்து ஆளுக்கு ஒரு ஒட்டகத்தை வாங்கி வச்சுட்டு என்ன செய்ய வேண்டியதானே, இங்க இருந்து போக வேண்டியதானே. இப்படி எல்லாம் விஷயங்கள் இருக்கா இல்லையா? இதுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? ஏன் நீ ஏன் ஒட்டகத்துல போகாம பஸ்ல போற, நீ ஏன் பிளைட்ல போற, நீ ஏன் செல்போன் வச்சுக்கிட்டு திரிகிற, நீ எதுக்கு வாட்சி கட்டிக்கிட்டு இருக்கிற, நீ எதுக்கு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ற, நீ எதுக்கு காங்கிரீட் பில்டிங்ல இருக்கிற, நீ எதுக்கு வகை வகையான உணவுகளை புதுசு புதுசா கண்டுபிடிச்சு தின்னுகிட்டு இருக்கிற, இப்படி கண்ணாடி எதுக்கு போடுற? ரசூலுல்லாஹ் காலத்துல கண் பார்வை கம்மியா இருந்தா இப்படி கண்ணாடி போட்டு தான் செஞ்சாங்களா? சும்மா இப்படி போயிட்டு இருக்க வேண்டியதுதானே. கண் பார்வை போனா போயிட்டு போகுது, ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு இப்படி கேட்போமா? இப்படி எல்லாம் கேட்டால் அது ஒரு அறியாம நமக்கே தெரியுது. என்ன அறியாம? அட இதெல்லாம் என்ன தீன் இபாதத்தா? இபாதத்து என்ன செய்யறோம்? இதெல்லாம் வசதிக்கு செய்யறோம். எதுக்கு செய்யறோம்? வசதிக்கு செய்யற காரியங்கள்ல மார்க்க முரண் வருதான்னு மட்டும்தான் பார்க்கணும். இதை கொண்டு என்ன தடுக்கணும்? இப்படி ஒண்ணு கண்டுபிடிக்கிறான், இந்த கண்ணாடி போட்டுக்கிறோம். அந்த காலத்துல பொய் சொல்லுவாங்க, ஒன்னும் கண்டுபிடிக்கல. எப்படி போடுவாங்க? இந்த ஆள் போட்டு கண்ணாடி இருக்குத, அது ட்ரெஸ்ஸுக்கு உள்ள உள்ளதெல்லாம் பார்க்க முடியுமாங்க. அப்படி ஒரு கண்ணாடி கண்டுபிடிக்கல. இன்னும் ஒரு பேச்சுக்கு கண்டுபிடிச்சான்னு வைங்க, அதை ஹராம்னு சொல்லலாம். ஒரு கண்ணாடியை கண்டுபிடிக்கிறான், அது ட்ரெஸ்ஸுக்கு உள்ள உள்ளதெல்லாம் காட்டுது. அந்த கண்ணாடி உங்க போடலாமா? போடக்கூடாது மைய. அதுல ஒரு மார்க்க முரண் வருது. என்ன மார்க்க முரண் வருது? அவுரத்தை பார்க்க கூடாது, அந்நிய ஆணுடைய பெண்ணுடைய அவுரத்துகளை மறைவிடங்களை இன்னொருவன் பார்க்க கூடாதுன்னு மார்க்கம் தடுக்குது. இது பார்க்க உதவி செய்யுது, அதை கூடாதுன்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு மார்க்க முரண் வந்து நின்றால் மட்டும்தான் புதிய புதிய வசதிகளுக்கு செய்யக்கூடிய காரியங்களை நீங்கள் தடுக்க முடியும். வீடியோ கேமரா, மைக்கு, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் மார்க்கத்தை, ஒரு வீடியோ கேமரா இருக்குது, இந்த வீடியோ கேமரா, வீடியோ டெக்கு இதெல்லாம் வச்சுக்கலாமான்னா அடிப்படையில் வச்சுக்கலாம். இந்த Bayan ஐ காட்டினா மார்க்க முரண் வரல, ஒரு News ஐ காட்டினா மார்க்க முரண் வரல, பிரியாணி செய்வது எப்படி என்று செய்து காட்டினார்களே ஆனால் TV யில, அதுல மார்க்க முரண் வரல. அப்ப மார்க்க முரண் வரும் பொழுது மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து தடை என்று புரிஞ்சுக்கிறணும். இப்ப ஒரு இயக்கம், இப்ப தமிழ்நாடு Thowheed ஜமாத்துன்னு ஒரு இயக்கம், அல்லது கர்நாடகா Thowheed ஜமாத்துன்னு ஒரு இயக்கம், அகல Hadhees னு ஒரு இயக்கம், இப்படி ஒரு இயக்கமாக நம்ம செயல்படணும் வைங்க. இது எதுக்காண்டி பண்றோம்? யாரெல்லாம் அகல தமிழ்நாடு Thowheed ஜமாத்தில் சேர்கிறீர்களோ அல்ல கர்நாடகா Thowheed ஜமாத்தில் சேர்கிறீர்களோ அவங்களுக்கெல்லாம் 100 நன்மை, யாரெல்லாம் சேரலையோ அவங்களுக்கு நன்மை இல்லை, பயங்கரமான ஒரு புண்ணியம். அப்படியா நம்ம சேர்றோம்? அப்படி ஒரு இதை இபாதத்தாக சொல்வார்களே ஆனால் ஆதாரம் கொடுன்னு கேட்கணும். ரெண்டு ரக்காத் தொழுகிறதுனா அது இபாதத்துக்காக செய்யறோம், ரசூலுல்லாஹ் செஞ்சாங்களான்னு கேட்போம். மேராஜில் நோன்பு வைக்க சொன்னால் ரசூலுல்லாஹ் வைக்க சொன்னாங்களான்னு கேட்போம். பராத்து நோன்பு வைக்க சொன்னாரே ஆனால் ரசூலுல்லாஹ், அதெல்லாம் இபாதத்து. இபாதத்துகள்ல தான் அப்படி கேட்கணுமே தவிர இபாதத்து இல்லாத விஷயங்கள்ல நம்ம வாழுகிற சூழ்நிலைக்கு ஏற்ப வசதிக்கு சில காரியங்களை செய்கிறோம். என்ன வசதி? தனித்து பிரச்சாரம் பண்ணினால், ஒரு முடிவு இயக்கம் இல்லாமல் நம்ம சில சொத்துக்களை வாங்கினால் அது நம்முடையதாக இருக்காது என்பது நம்ம நாட்டினுடைய அமைப்புல இருக்கிறது, சிஸ்டம்ல இருக்கிறது. இப்ப உதாரணமா இந்த சிறுக்கை ஒழிக்கிறதுக்காக வேண்டி, விதத்தை ஒழிக்கிறதுக்காக வேண்டி நம்ம ஒரு ஏக்கர் நிலத்தை வாங்குறோம். வாங்கி அதுல ஒரு பள்ளிவாசலோ ஒரு Dhava சென்டரோ கட்டுறோம். எந்த பேர்ல வாங்குறது? இயக்கம் இல்லாத சகோதரர்கள் சொல்லி வாங்கினா அது உரிமையாளர் யார்? யாரு? ஒரு நபர் உரிமையாளரா இருக்கணும், அல்லது ஒரு குழு அதனுடைய உரிமையாளரா இருக்கணும். குழுவுக்கு ஒரு டெபினேஷன் கொடுத்தீர்களே ஆனால் இயக்கம் ஆயிரும். நீங்க என்ன பண்றீங்க? அந்த சொத்தை வாங்கும் பொழுது இப்ராஹிம் பேர்ல வாங்கிட்டீங்க. உதாரணமா இப்ராஹிம் நாளைக்கு என்ன செய்வார்? ஏன் சொத்துன்னு எடுத்துக்கிட்டாருன்னா, நம்ம எல்லாரும் ஆளுக்கு 1000 ரூபாய் போட்டு ஏதோ Thowheedh வேலை நடக்கட்டுமேங்கிறதுக்காக வேண்டி அந்த இடத்த வாங்குறோம். Thowheedh அடிப்படையில பிதஅத்து இல்லாம சுன்னத்தான முறையில ஒரு காரியத்தை அந்த இடத்துல வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறோம். வாங்குற ப்ராப்பர்ட்டியை எப்படி அதை ரிஜிஸ்டர் பண்றது? ரிஜிஸ்டர் பண்ணா தானே ப்ராப்பர்ட்டி நம்முடையதாகும். அந்த காலத்துல ரிஜிஸ்டர் பண்ற மெத்தட் இல்ல. நம்ம வாழ்கிற காலத்துல ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினால் அதை பதிவு செய்யாம நமக்கு உரியதாகுமா? ஆகாது. எப்படி பதிவு செய்வீங்க? நபர் பேர்ல பதிவு செய்யணும். நபர் பேர்ல பதிவு செஞ்சா அவன் அல்வா கொடுத்துட்டு போயிடுவான். அவன் என்ன செய்வான்? என் பேர்ல இருக்கு எனக்கு உரியதுன்றுவான். அவன் மூத்தா போன அப்புறம் வாரிசு வந்து கேட்பான். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்கி ஒரு 50 லட்சம் ரூபாய் பணத்தை போட்டு வாங்கின அந்த இடம் எதுக்கு வாங்கணும்? அதுக்கு இல்லாம போயிடுது. பேர் எப்படி பதிவு செய்யறது? இயக்கம் இல்லாத சகோதரர்கள். அந்த அவன் யாரு? இயக்கம் இல்லாத சகோதரர்கள் அது யாருப்பா? யாருப்பா நீ சொல்ற? யாரு இதுக்கு சொந்தம் கொண்டாடுறது? யார் வேணாலும் கொண்டாடிட்டு போயிடலாம். அப்ப அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்துல இயங்க இயலாது. நம்ம வசதிக்காக வேண்டி நம்முடைய ஒரு ப்ராப்பர்ட்டியை தக்க வச்சுக்கிறணும், என்ன நோக்கத்துக்கு வசூல் பண்றோமோ அந்த நோக்கத்திற்கு என்ன செய்யணும், செலவிடணும் என்கிற வசதிக்கு இதை ஏற்படுத்துறோம். தமிழ்நாடு Thowheed ஜமாத் என்பதை இபாதத்து என்று ஏற்படுத்தல, ஒரு வசதிக்காக வேண்டி இந்த இயக்கத்தை எதுக்கு ஏற்படுத்துறோம்னா, அது இருந்தால் நம்ம அதுக்கு திரட்டப்படக்கூடிய நிதிகளை நம்ம என்ன செய்யலாம், பாதுகாத்துக் கொள்ளலாம், அதை வந்து அந்த கொள்கைக்காக வேண்டி செலவிடலாம். அந்த ஒரு வகைக்கு நம்ம செய்யறோம். அதே மாதிரி ஒரு கூட்டம் போடுறோம்.
கூட்டம் எத்தனை கூட்டம் இருக்குது? பல விதமான இயக்கங்கள் இருக்கிறது. நம்ம ஒரு கொள்கையை சொல்றோம்னு மக்களுக்கு தெரியும். தப்லீக் ஜமாத்துடைய கொள்கை என்னன்னு மக்களுக்கு தெரியும். ஜமாஅத்தே இஸ்லாமிய கொள்கை என்னன்னு மக்களுக்கு தெரியும். நம்ம வந்து நம்ம ஒரு ஏதோ ஒரு நேம போட்டோம்னு என்ன செய்வாங்க? ஓஹோ, இந்த விஷயத்தை சொல்ல போறாங்க நினைச்சு அதுக்குரியவர்கள் வருவார்கள். ஒண்ணுமே இல்லாம இஸ்லாமிய கூட்டம் நடைபெறுகிறது. இப்படி இஸ்லாமிய சகோதரர்கள் ஏன் வருவான்? இதுக்கு எந்த இஸ்லாமிய சகோதரர் நடத்தினா என்னத்தை சொல்ல போறாங்கன்னு தெரியல. இதுல நம்ம எல்லாம் போறதுக்கு தகுந்ததா இருக்குமா, டைம் வேஸ்ட் ஆகுமா, அவனுக்கு தெரியாது. அப்ப என்ன மாதிரி ஒரு இன்னொரு காட்டணும்னு சொன்னா இப்படி ஜமாத் Islam இந்த மாதிரி மேட்டர் அவங்க சொல்லுவாங்க, அதை விரும்புறவங்க அதுக்கு போவாங்க. தப்லீக் ஜமாத்துன்னு இப்படி போட்டாங்கன்னா ஓ இந்த மேட்டரை சொல்லக்கூடிய ஒரு இயக்கம், அதுக்கு போவாங்க. Thowheed ஜமாத்துன்னு போட்டா ஓ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவாங்க. அப்ப அதை பார்த்த உடனேயே இன்னதுதான் நடக்கிறது என்பதை மக்கள் அறிந்து கொள்வதற்கு ஒரு வசதி, வசதிக்கு செய்யற காரியங்கள். வசதிக்காக வேண்டி எப்படி குடிசையில இல்லாம நம்ம ஒரு காங்கிரீட் பில்டிங்ல உட்கார்றோமோ, ரோட்ல போடாம ஒரு அரங்கத்துக்குள்ள வந்து உட்கார்ந்து கொள்றோமோ, சும்மா ரூபாயை கொடுத்து நம்பிக்கையோட விட்டுறாம எப்படி பதிவு செஞ்சு வச்சுக்கிறோமோ, அவ்வளவு வேணாம். ஒரு பப்ளிக் மீட்டிங் அனுமதி கேட்க போறீங்க போலீஸ்ல, யாருப்பா நடத்த போறீங்க? நாங்க நீங்க யாருப்பா? நாங்கெல்லாம் சகோதரர்கள் நடத்த போறோம். அதான்ப்பா எந்த சகோதரர்ப்பா? நாங்க சகோதரர்களா சேர்ந்து நடத்த போறோம், வெளியே போடாடுவோம். ஒரு மீட்டிங் நடத்த அனுமதி கேட்கிறதா இருந்தா நீ யார், நீ என்ன கொள்கை, அது எங்க ரெக்கார்ட்ல பதிவாகணும். நாளைக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா உன்னை வந்து நான் கேட்கணும். ஒண்ணு கூட ஒண்ணு பேசினா உன் மேல கேஸ் போடணும், அதுக்கு பொறுப்பு ஏத்துக்கணும். நீ யாரு, உனக்கு தலைவன் யார்? தலைவன் கிடையாது, தனியாள். தனியாள் என்ன கூட்டம் போடுற ஓடுறேன், தனியாள் என் கூட்டம் போடுறேமா. நாங்க ஒரு குழு, குழுனா உன் தலைவன் யாரு, அந்த குழுவுக்கு என்ன பேரு கேப்பானா இல்லையா? நாங்கெல்லாம் முஸ்லீம்கள். அதான்டா நீ யாருடா முஸ்லீம் எனக்கு தெரியாதா? முஸ்லீம் தான் நீ, அதுல மறுக்கிற விஷயமா? எல்லாரும் முஸ்லீம் தான். நீ யாரு? உன்னை எப்படி நான் முஸ்லீம் தேடி உன்னை பிடிக்கலுமா? உன்னுடைய அட்ரஸ் என்ன, உன்னுடைய இயக்கத்து கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? ஏன் முஸ்லீம் தான் எல்லாரும் தானே முஸ்லீம், முஸ்லீம் நீ கூட்டம் போடுற? நீங்க வேணா இப்படிக்கு முஸ்லீம்கள் போட்டு ஒரு பர்மிஷன் வாங்கி காட்டுங்க ஒரு கூட்டத்துக்கு, ஒரு பப்ளிக் மீட்டிங் போட போறோம்னு சொல்லிட்டு நாங்கள் முஸ்லீம்கள், முஸ்லீம்களாகிய நாங்கள் கூட்டம் போட போறோம், இப்படிக்கு முஸ்லீம்கள் வாங்க ஏழுமா? அப்ப வசதிக்கு நல்லா விளைவிக்கணும். இதுல எங்க குழப்பம் வருதுன்னு கேட்டா, இதை ஒரு இபாதத்து மாதிரி நம்ம சொல்வதாக நினைத்துக் கொண்டு, இது ஒரு பெரிய வணக்க வழிபாடுன்னு நம்ம சொல்வதாக நினைத்துக் கொண்டு, இந்த பேர்ல தான் இயங்குவது சுன்னத்து, இந்த பேரை வச்சு கொண்டாலே பயங்கரமான ஒரு சவாபு கிடைக்கும், அதெல்லாம் கிடையாது. இந்த பேருக்கு பேர் எந்த பேரான வச்சுட்டு போங்க. ஆனால் அப்படி ஒண்ணு இல்லை என்று சொன்னால் நீங்கள் இயங்க இயலாது. தனித்து ஒரு மனிதன் பிரச்சாரம் செய்ய முடியாது.
அவன் அளவுக்கு இயங்கலாம், அவன் தொழுது கொள்ளலாம், அவன் நோன்பு வைக்கலாம். கூட்டாகத்தான் நம்ம இயங்க முடியும். ஒரு கணக்கு ஆரம்பிக்க போறோம், ஒரு பேங்க்ல போய் கணக்கு ஆரம்பிச்சு பாருங்களேன், பெரிய நிர்வாகம்லாம் வேணாம், ஒரு வங்கியில கணக்கு ஆரம்பிக்கணும். எதுக்கு? இந்த மாதிரி வேலைகள் செய்வதற்காக வேண்டி நாங்கள் கணக்கு ஆரம்பிக்க போறோம். சரி, என்னத்துக்கு ஆரம்பிக்க போறீங்க? யார் பேர்ல? நாங்கள் சில சகோதரர்கள் ஆரம்பிக்க போறோம். அதான்ப்பா யாருப்பா? சகோதரர்கள் தான். ஒத்துக்குவானா? நீ என்ன சகோதரன், நீ யாரு, உன் பைலா என்ன, உன் மினிட் புக்கு எங்க இருக்குது, நீ என்னத்துக்காக வேண்டி இதை ஆரம்பிக்கிற, இண்டிவிஜுவலா உனக்கு சொந்தத்துக்கு ஆரம்பிக்கிறியா அல்லது பலருக்கும் பொதுவா ஆரம்பிச்சா அதுக்கு என்ன நேமு? இது சட்டத்துல இருக்குதுங்க. சட்டத்துல வந்து அந்த இயக்கம் இல்லைன்னு சொல்றவங்க எல்லாம் செயல்படாம வேண்டாம் இருப்பாங்க. செயல்பட்டு காரியமாற்ற நினைத்தார்களே ஆனால் அதுக்கு வந்து சில ஃபார்மாலிட்டிஸ் வந்து நம்ம வாழுகிற உலகத்து பாஸ்போர்ட் வச்சுக்கிறோம்ல, ஹஜ்ஜிக்கு பாஸ்போர்ட்டுக்கு என்ன சம்பந்தம் கேட்கலுமா? வேணும். இப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல பாஸ்போர்ட் தேவையில்லை, இப்ப பாஸ்போர்ட் மஸ்ட் அவசியம். பாஸ்போர்ட் வைத்துக் கொள்றதுக்கு Hadhees ல ஆதாரம் இருக்கணும். எப்படி ஆதாரம் காட்டுறேன்? பாஸ்போர்ட் என்ன இபாதத்துன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அது நம்ம காணா போயிட்டு அரசாங்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும். நம்ம பேரை சொல்லி வேணா ஏமாத்திட்டு போயிடக்கூடாது. அந்த மாதிரி சில ரெக்கார்டுகளுக்காக வேண்டி, சிலது நிர்வாக வசதிக்காக வேண்டி சிலது செய்யறமே தவிர, வணக்கம் இபாதத்துன்னு செஞ்சாதான் அல்லாஹ் சொன்னானா ரசூல் சொன்னானான்னு கேட்கணும். வணக்கம் இபாதத்து இல்லாத விஷயங்களை செய்வதா இருந்தால் அதுல மார்க்கத்துடைய எந்த அடிப்படை தகர்க்கப்படுது, அப்படி இருந்தா அதை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிற வேண்டியது, தகர்க்கப்படலைன்னா செய்ய வேண்டியது, அவ்வளவுதான் விஷயம். அப்ப இந்த இயக்கம் ஆரம்பிக்கும் போது பிரிவுகள் ஏற்படுதுன்னு கேட்கிறாரு. சரி, இயக்கம் ஆரம்பிக்காம நீங்க ஒரு கொள்கையை பிரச்சாரம் பண்ணா பிரிவு வருமா வராதா? பிரிவு வந்து கொள்கைக்கு ஏற்படுதா அந்த பேருக்கு ஏற்படுதா? நீங்க இயக்கத்தை ஆரம்பிக்க வேணாம். ஒரு ஊர்ல தர்கா வழிபாடு நடக்குது, இயக்கம் இல்லாம அதை போய் எதிர்க்கிறீங்க, பிரிவு தானே. நீங்க அவர்கள் செய்யறதை நீங்க தடுத்தீர்களேயானால் கண்டிப்பா பிரிவு வரும். இவங்களுடைய வாத பிரகாரம் ஷாபி ஹனபி மாலிக்னு பிரிஞ்சாங்கன்னு சொல்றோம். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூத்தா போன பிறகு இந்த சமுதாயத்துல ஷாபி ஹனபிலாம் இல்ல, ரெண்டா பிரிஞ்சாங்களா இல்லையா? இயக்கங்கள் எதுவுமே இல்ல, ரெண்டா பிரிஞ்சாங்களா இல்லையா? நம்மளவாவது கருத்து வேறுபாடுகள்ல தான் பிரிஞ்சிருக்கிறோம். சஹாபாக்கள் எப்படி பிரிஞ்சாங்க தெரியுமா? ஒரு சாரார் இன்னொரு சாராருக்கு எதிராக ஆயுதம் தூக்கினார்கள். ஆயிஷா நாயகியும் அலி ரலியல்லாஹு அன்ஹுவும் ஆயுதம் தூக்கி ரெண்டு பக்கத்துல யுத்தம் செஞ்சாங்களா இல்லையா? ஆயிஷா நாயகி தரப்புல பல சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா? அலி ரலியல்லாஹு அன்ஹு தரப்புல பல சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா? அது இயக்கம் இருந்ததுனாலயா கொல்லப்பட்டாங்க? இயக்கம் இல்லைங்கிறதுனால இல்லாம இருந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆயிஷா நாயகி எந்த இயக்கத்துக்காரங்க? ஒரே இயக்க Islam இயக்கத்தில் உள்ளவங்க தான். அலி எந்த இயக்கத்துக்காரரு? அவரும் அந்த ஒரு இயக்கத்தில் உள்ளவர் தான். அவங்க ஷாபி இவங்க ஹனபின்னு சண்டை போட்டுக் கொள்ளவில்லை. அப்ப வந்து சண்டை என்பதற்கு காரணம் வந்து இயக்கங்கள் காரணமாக இருப்பதே கிடையாதுங்க. நம்ம சரியான முறையில புரிந்துணர். முஆவியா யார், அலி யாரு, ரெண்டு பேருக்கும் ஜன நடந்துச்சா இல்லையா? அதுலயும் இதுலயும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்களா இல்லையா? உஸ்மான்